எங்கேயும் போறதில்ல. உருட்டி மிரட்டி தமிழ் வந்தா திணிச்சிருவாங்க, மிதிச்சிருவாங்க. எத்தனை நாளைக்கு ஐயா போய் சொல்லு? அதனால் சகோதர சகோதரிகளை, எப்பொழுதுமே புலம்பல் சத்தம் அதிகமாக கேட்டா நம்ம சரியான பாதையில போறோம்னு அர்த்தம். சமீப காலமா திமுகவினுடைய ஊபிக்களுடைய புலம்பல் சத்தம் அதிகமாக கேட்குது. சரியான பாதையில போறோம். இன்னும் வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும், இன்னும் வேகத்தை அதிகப்படுத்தணும், பத்தா இன்னும் வேகத்தை அதிகப்படுத்தணும், இன்னும் ஸ்பீடா போகணும், இன்னும் மக்களை சந்திக்கணும், இன்னும் ஆக்ரோஷமா இருக்கணும். ஏன்னா நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது, வாய்ப்பு கிடைக்காது. இதை விட மோசமான ஆட்சி தமிழக வரலாற்றில் இருந்ததில்லை. இதை விட நல்ல ஆட்சி இந்திய வரலாற்றில் இருந்தது கிடையாது. இதை விட நல்ல ஒரு மனிதன் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தது கிடையாது. இந்த வாய்ப்பை தவற விட்டோம் என்றால் சரித்திரத்திற்கே ஒரு சாபம் செய்கின்றோம் என்ற அர்த்தம். ஆனால் நீங்க வெறி பிடிச்சி வேலை செய்யணும், வெறி பிடிச்சி. எல்லாம் எனக்கு, என் குடும்பம், என்னை தாண்டி தமிழகத்தில் எதுவுமே இல்லை. அதனாலதான் நீங்க போடுற கூலிங் கிளாஸும் கருப்பு கலர்ல இருக்கு, எல்லாம் கருப்பா தெரியும். ஏன்னா உங்களை தாண்டி யாருமே இல்லை, நீங்கள் தான் என்கின்ற மமதை. எத்தனை நாளைக்கு ஆட போறீங்க பார்த்துடலாம், எத்தனை நாளைக்கு ஆட போறீங்க? இந்த அதிகார போதை உச்சத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் மீது கை வைக்கிறீங்க. ஏதோ நம்மால் சைடில் அரசியல் பண்ணிட்டு இருக்கான், ஊர்ல போய் நாலு விஷயத்த பேசுறாங்க, தப்பு நடந்தா ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, கோஷம் போடுறாங்க, அவனை போய் அரெஸ்ட் பண்ணி, அவங்களாம் தினமும் கூலி வேலைக்கு போறவங்க, கூலி வேலைக்கு போறோம், தினமும் போய் கூலி வேலைக்கு போயிட்டு அதை வைத்து குடும்பத்தில் குட்டியெல்லாம் இருக்கு. அப்படியே அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, அப்படியே பயத்தை காட்டிட்டீங்கன்னா நாங்கள் அப்படியே பயந்துருவோம், வீட்டை விட்டு வெளியே வர மாட்டோம், அப்படியே வீட்டில் உட்காந்துருவோம். நீ அரெஸ்ட் பண்ண பண்ணத்தான் எங்க பொதுக்கூட்டங்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது, மக்கள் அதிகமாக வர ஆரம்பித்திருக்கின்றார். நீ கை வச்சுக்கிட்டே இரு, வச்சுக்கிட்டே இரு. அதிகாரங்கிறது என்னையா? நாங்க பார்க்காத அதிகாரம். அதிகாரங்கிறது என்ன? அது இரண்டு பக்கம் ஒரு கத்திக்கு இருக்கக்கூடிய கூர்மை போன்றது அதிகாரங்கிறது. அதே கத்தி ஒரு நிமிஷத்தை திரும்பி உங்களை குத்தும். நாங்கள் பார்க்காத அதிகாரம், நாங்கள் பிடிக்காத துப்பாக்கி, நாங்கள் சுடாத துப்பாக்கி இன்னைக்கு அதிகாரத்தை எங்கிட்ட காட்டுறோம், எங்கிட்ட காட்டுறோம். அப்படியே நாங்கள் பயந்துருவோம், அப்படியே பின்வாங்கிடுவோம், அப்படியே சாஃப்டா விட்டு கொடுத்துருவோம், அப்படியே தமிழ்நாட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணுவோம். உடம்புல உயிர் இருக்கும் வரை, ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்புங்கிறது ரத்தத்தில் இருக்கு, ரத்தத்தில் இருக்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ்லாம் எனக்கு வராது. அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படியே பண்ணிக்கிட்டு பிஜேபியில் உட்காந்துக்கிட்டு அப்படியே திமுக காரன் அப்படியே தொடவி கொடுத்துக்கிட்டு பத்தும் பாதிச்சா இருந்துக்கிட்டு நீ ரெண்டு கான்ட்ராக்ட் தூக்கி போட்டீங்கன்னா என் குடும்பத்தை வச்சு வாழ்ந்துட்டு அதை போன்று பிழைக்க வேண்டும் என்கின்ற அவசியம் எனக்கும் இல்லை, என்னுடைய தொண்டர்களுக்கும் இல்லை.
நீ எப்பெல்லாம் எதையெல்லாம் காட்டி மிரட்டுவே எல்லாம் காட்டிட்ட. இப்ப அதற்கெல்லாம் நாங்க பயப்படாதனால எங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு உனக்கு தெரியல. எப்படி அவனை ஹேண்டில் பண்றது? நான் அதை ஏற்கனவே சொல்றேனே, திறந்த புத்தகம். 10 வருஷம் காவல்துறையில் இருக்கேன், ஒரு பைசா வாங்கியிருக்கேன்னு போய் நீ காட்டு. ஒரு பைசா. தமிழ்நாட்டில் 250 IPS officer இருக்காங்க, எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் டியூட்டி போட்டு நான் வேலை செஞ்ச இடத்துக்கு அனுப்பு. ஒரு பைசா லஞ்சத்தை நீ காட்டு, ஒரு பைசா, ஒரு பைசா நீ காட்டு, காட்டு, காட்டு. நான் தான் ஓப்பன் சவால் விடுறேனே, அதிகாரத்தை பார்த்து பேசுறேன், சாதாரண மனிதனா பேசல. அதிகாரத்தை பார்த்து எதிர்த்து நிற்கின்றோம். 250 IPS officer special duty அனுப்பு. ஒரு பைசா அவர் வாங்கினார். ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு பில் கொடுக்காம வந்தார் ஒருத்தரை பிடிச்சிட்டு வாயா பார்க்கலாம். நான் சாப்பிட்ட ஹோட்டல்ல 10 வருஷத்துல பில் கொடுக்காம சாப்பிட்டாரான்னு பிடிச்சிட்டு வா. அவங்க எல்லாம் இங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. 10 வேட்டி 10 சட்டை அவ்வளவுதான். ஆடு இருக்கு, மாடு இருக்கு, துணிஞ்சுதான் இங்க வந்திருக்கும். அதனால இந்த மிரட்டி பார்க்கறது, உருட்டி பார்க்கறதெல்லாம் அங்கேயே வச்சுக்கணும், அங்கேயே வச்சுக்கணும். கீழே இறங்க ஆரம்பிச்சோம்னா அது வேற மாதிரி ஆகும். கஷ்டத்தை பார்த்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். கஷ்டத்தை பார்த்து அப்பாவோட பேரை வச்செல்லாம் இங்க யாரும் வரல, யாரும் வரல. பாலிடிக்ஸ்ல டேக் ஆஃப் பண்றவங்களுக்குலாம் 45 வருஷம் ஆச்சு. உங்க பையனுக்கு 200 கோடி ரூபாயில படமா எடுத்து இன்னும் டேக் ஆஃப் ஆகல. அந்த ஒரு பாலமும் காத்துல போச்சு. பாலம் தான் டேக் ஆஃப் ஆச்சு, அவரு டேக் ஆஃப் ஆகல, பாலம் டேக் ஆஃப் ஆகி போயிருச்சு. 1 கோடி 20 லட்சம் ரூபாய். அதனால இது சாமானியர்களுக்கான அரசியல்னு எப்ப திமுகக்கு புரிய போகுது, எப்ப முதலமைச்சருக்கு புரிய போகுது? இது 200 ரூபா சட்டை போட்டிருக்கான அரசியல் எப்ப தெரிய போகுது? இது 100 ரூபா செருப்பு போடுற அரசியல் எப்ப தெரிய போகுது? பெரிய பெரிய கார்ல வர்ற அரசியல் இல்லை இது. உங்களை போன்று பஸ்ஸை பிடிச்சு, ஆட்டோவை பிடிச்சு, வண்டியை பிடிச்சு ஒரு நாள் சாயங்காலம் மத்தியானத்துக்கு மேல வேலைக்கு போகாம இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டத்திற்கு போய் அமர்வோம் என்று வந்திருக்கின்றீர்களா? அந்த அரசியல். காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும். இவ்வளவு விஷயம் ஒரு கட்சி செய்துவிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு என்னங்க கூச்சம்? எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம்? எப்படிப்பட்ட தலைவனை வச்சிருக்கோம்? எப்படிப்பட்ட தலைவன்? 21 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கான். 21 ஆண்டுகள் ஒரு குண்டூசி திருநான்னு கம்ப்ளைண்ட் இருக்கா? குண்டூசி திருடி விட்டான் என்று மோடி மேல கம்ப்ளைண்ட் இருக்கா? எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம்? ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு எதுக்கு சங்கட பண்ணணும்? எதுக்கு சார் சங்கட பண்ணணும்? எதுக்குமா சங்கட பண்ணணும்? ஓட்டு கேட்கறதுக்கு நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும். ஓட்டை நெஞ்ச நிமிர்த்தி, எப்படி நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும்? தமிழகத்துல செஞ்சிருக்கோம். மூளை முடுக்கெல்லாம் கட்சி சென்றிருக்கிறது. நம்முடைய நலத்திட்ட பணிகள் செல்லாத இடம் கிடையாது. தாய்மாரிலிருந்து மகளிரிலிருந்து எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கோம். எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கோம். பாரபட்சம் எங்கேயும் பார்க்கவில்லை. அனைவரையும் மனிதர்களாக மதித்து மோடிஜி வேலை செஞ்சிருக்கார். இந்த மனுஷனுக்கு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு குவார்டர் பாட்டில சொருவிட்டு போறான். மோடிஜியை ஓட்டு கேட்கறதுக்கு நாம் எதுக்குங்க தலையை கீழே போட்டுட்டு போனோம்? எதுக்குங்க தலையை கீழே போட்டு போனோம்? எல்லா திமுக காரனும் ஏத்துக்கு பழகிக்கணும். அது எப்படி? எங்க அப்பா, எங்க தாத்தா, நானு, யோ நாங்க தனியா வர்றோம், நீ வாயா, மொத்த குடும்பத்தை கூட்டிட்டு வா.
உள்ள இருக்கிறவங்க, பூமிக்குள்ள இருக்கிறவங்க எழுப்பி கூட்டிட்டு வா பார்க்கலாம். 1949 திமுக பிறந்ததிலிருந்து உங்க தாத்தா பாட்டில மொத்தமா கூட்டிட்டு வா, நாங்க பார்க்கிறோம். எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. அதான பிரச்சனை உங்களுக்கு, அதான பிரச்சனை. சாமானிய மனிதன் அரசியலுக்கு வரக்கூடாது. வந்தா அப்பாவை இழுத்து பேசுவ, அம்மாவை தவறா பேசுவ, அதான உன் பிரச்சனை. சாமானிய மனிதன் வந்தா குடும்பத்தை இழுப்ப, இழுத்துக்க பார்த்துக்கலாம், இழுத்துக்க பார்த்துக்கலாம். எங்க சவால் வந்து நாங்க தனியா தான் வரும். நீ எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, ஊருக்கு போ, கீதா ஜீவன் அக்காக்கு சேர்த்து பெரியசாமி ஐயால இருந்து எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க, தம்பி கூட்டிட்டு வாங்க. எங்க ஆளுங்க பிஜேபிக்காரன் தனியா தான் வருவான். தனியா ஒரு துண்டை போட்டுட்டு 400 ரூபா சம்பாதிப்பான், அவ்வளவுதான் வேலைக்கு போவான், அதுல 200 ரூபா கட்சி கொடுப்பான், அப்படித்தான் வருவான். கொஞ்சம் பார்த்தா வாட்ட சாட்டமாலாம் இருக்க மாட்டான், 100 ரூபா செருப்பு போட்டிருப்பான், அப்படிதான் போட்டிருப்பான். சட்டையில் 2 பட்டனு பிஞ்சு போயிருக்கும், அப்படித்தான் இருப்பான், அப்படித்தான் இருப்பான். அரசியல் பண்ணி பழகிக்கணும், அப்படிதான் அரசியல். அப்படி நீக்கு போக்கா நீட்டா உங்களை மாதிரி ஒரு நாளைக்கு 5 சத்தம் மாத்திரவன்லாம் பிஜேபியில் யாரும் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் பிஜேபிக்கு வரமாட்டாங்க. சாதாரண மனிதன் தான், அப்படித்தான் இருப்பான். பழகிக்குங்க, பழகிக்குங்க. அந்த உடன்பிறப்பு கதறின மாதிரி கதறாம பக்குவமா பழகிக்கணும். காலம் மாறிடுச்சு. சாமானிய மனிதர்களுக்கான காலம் அது. சாமானிய மனிதர் இல்லைன்னா எங்கேயோ பிறந்து ஏதோ ஒரு குடும்பத்தில் டீ விற்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்த நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இந்த மண் உட்கார வைக்க சாமானிய மனிதன் தான். உங்களுக்குலாம் ஆசை ரொம்ப அதிகமாகி போச்சு. கோபாலபுரத்தில் ஆசை ரொம்ப அதிகம். எல்லாம் நமக்கே வேணும், எல்லா படமும் நம்ம தான். படம் இத்தனை நாளா வாங்கிட்டு இருந்தீங்க, இப்ப படம் எடுக்கிறது நீங்க தான், படத்துல நடிக்கிறதும் நீங்க தான், படத்தை போய் பார்க்கறது நீங்க தான். அந்த படத்தை நாங்க எதுக்கு வந்து பார்க்கறோம்? எல்லாம் நமக்கு தான், யாருக்கும் எது இருக்கக்கூடாது. எந்த கான்ட்ராக்டா இருந்தாலும் மாப்பிள்ளை தான் பண்ணணும். மாப்பிள்ளை தவிர ஒருத்தனும் பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கெல்லாம் பிள்ளை குட்டி இல்லை, நமக்கெல்லாம் குழந்தைங்க இல்லை, நம்ம வீட்டில் அடுப்பில் எரிய வேண்டாம், நாம யாரும் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நீயே செஞ்சுக்க. எல்லாம் மாப்பிள்ளை தான். மாப்பிள்ளை தாண்டி மிச்சம் மீதி இருந்தால் தூக்கி பிச்சை ஓடு பிடிச்சிட்டு போவாங்க. இது என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன காலம் நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன காலம் நினைச்சிட்டு இருக்கீங்க? ரேஞ்ச் ரோவர் காரில் போயிட்டு ஒரு வீட்டுக்கு வெளியே துக்க விசாரிக்க போவாங்க திமுகவுடைய பட்ட இளவரசர். ரேஞ்ச் ரோவர் காருக்குள்ள பாத்ரூம் செப்பல் இருக்கும். நான் சொல்றதை நீங்க கவனமா கவனிங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோல அர்மானி செப்பல் இருக்கும், 35,000 ரூபா 45,000 ரூபா செப்பல். அந்த வீட்டுக்குள்ள போகும்போது 160 ரூபா பாத்ரூம் ஸ்லிப்பர் இருக்கும். எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க? எத்தனை நாளைக்கு குடும்ப தொலைக்காட்சியை வச்சு எத்தனை நாளைக்கு போட்டோ எடுத்து போடுவீங்க? அதை எத்தனை நாளைக்கு மக்கள் பார்ப்பாங்க? எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க? எத்தனை நாளைக்கு ஏமாற போறோம்? எத்தனை நாளைக்கு ஏமாற போறோம்? திரும்ப திரும்ப அதையே போட்டு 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 அரசியல் வரணும்னா ஒரு தகுதி இருக்கணுங்க. தகுதி இருக்கணும். அடிப்படை தகுதி மக்களை நேசிக்கணும். அடிப்படை தகுதி மக்களை நேசிக்க தெரிஞ்சிருக்கணும். நீங்கெல்லாம் மக்களை நேசிக்கிறீங்கன்னு சொன்னா வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. நீங்க மக்களை நேசிக்கிறீங்களா?
உங்க குடும்பத்துல யாராச்சும் மக்களை நேசிக்கிறீங்க? தமிழகத்துல யாராச்சும் ஒருத்தர், காலத்தினுடைய கட்டாயம் சாபம், உங்களுடைய ஆட்சி தமிழக மண்ணிலே இருக்க வேண்டும் என்று சாபம் இருக்கிறது, அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அனுபவிக்கிறோம், வேற வழி இல்லை, அனுபவிக்கிறோம். ஏன்னா வெயில் முடிஞ்சு நிழல் காலம் வந்தால்தான் நிழலினுடைய அருமையும் தெரியும், வெயிலினுடைய பிரச்சனையும் தெரியும். அதை அனுபவிச்சுட்டு இருக்கும். அதற்காக மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று மட்டும் நினைக்காது. முதலமைச்சர் பதவிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, மக்களுக்கு வேற வழி இல்லை, போட்டிருக்காங்க. எல்லாம் எனக்கு, எல்லாம் என் குடும்பத்திற்கு, என்னை தாண்டி யாரும் இருக்கக்கூடாது, என் மகனை தாண்டி யாரும் வளரக்கூடாது, என் மகனை தாண்டி பெரிய பெரிய நடிகர்கள் படம்லாம் ரிலீஸ் பண்ண முடியல, இன்னைக்கு ரிலீஸ் பண்ண முடியல. அங்க போய் கை கட்டி நின்று கும்பிட்டு வந்தா மட்டும்தான் தமிழகத்தில் எவ்வளவு பெரிய நடிகராக இருந்தாலும் கூட உங்க படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். இப்ப இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம அமைச்சர்கள் ஒரு காலத்துல மக்களை வந்து காப்பாற்றணும், காவல்துறை இருந்துச்சு. இப்ப காவல்துறையினுடைய முக்கியமான வேலையை மக்களை அமைச்சர்கள்ட்ட இருந்து காப்பாத்துறது தான் உங்க முக்கியமான வேலை. ஏன்னா பெட்டிஷனை கிட்டிஷனை தெரியாம கொண்டு போயிட்டீங்கன்னா அமைச்சர் பெட்டிஷனை வச்சு ஓங்கி அடிப்பார். நம்ம KKSSR அண்ணன் பக்கத்து மாவட்டம், அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணி KKSSR நீ மன்னிப்பு கேள். அவர் பயந்துட்டார், தம்பி செல்லமா அடிச்சுட்டேன் ஒருக்கா விட்டுருப்பான். அதனால இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பெண்களை அமைச்சர்கள்ட்ட இருந்து காப்பாத்துறக்கே தமிழக காவல்துறையில ஒரு சிறப்பு படையை உருவாக்க வேண்டிய கட்டாயம் முதலமைச்சருக்கு வந்து. மேலிருந்து பேசுறது அமைச்சர்கள் இப்ப பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு ஒரு அமைச்சர் அன்னைக்கு கை ஓங்குனாரு, தாமோ அன்பரசன் அண்ணன் சென்னை பக்கத்துல. அனைத்து இடத்திலும் கூட இது தொடர்ந்து நடக்கிறது. காரணம், பெண்களை தமிழர்களை வாக்கு செலுத்திய பிறகு மனிதர்களாக மதிக்கக்கூடிய பண்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. அந்த ஓட்டு போடுற ஒரு மாசம் மட்டும்தான் நமக்கு மவுஸ். அந்த ஒரே மாசம் காலில் விழுவாங்க, கையில் விழுவாங்க, உருண்டு பிறழுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அந்த ஓட்டு போட்டு 4 வருடம் 11 மாசம் ஏன்பா வந்த? ஒருக்க சொன்னா அறிவில்லை, டெய்லி வந்துகிட்டே இருப்பே, அதான் செய்யறேன்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி வார்த்தை. 12வது மாசம், அதாவது 5 வருஷம் முடியும் பொழுது, தாய்மார்களே பெரியோர்களே நாங்கள் இதெல்லாம் பண்றோம், தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. அதை இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு திமுகவினுடைய எம்பி நம்முடைய தாய்மார்களை மிக கொச்சையான மிக கொச்சையான ஒரு வார்த்தையா சொல்றார். நீங்க பார்த்திருப்பீங்க அந்த வார்த்தையை, பெண்கள் இங்க இருக்காங்க, நான் சொல்லக்கூடாது. இதெல்லாம் தொடர்ச்சியாக திமுக மேடையில நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், பெண்களை மதிக்க தெரியாத ஒரு கட்சியாக திமுக மாறி இருக்கு. முதலமைச்சருக்கு இன்னொரு வேலை, இந்த படமெல்லாம் பார்த்து ரிவ்யூ கொடுப்பார். இந்த படமெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா ஆஃபீஸ் போவார். அதுக்கெல்லாம் கழிச்சு கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா வேலை பார்ப்பார். இப்போ சமீபத்தில் அவர் பார்த்த படமெல்லாம் நான் சொல்றேன், நீங்க கேளுங்களேன், நல்லா இருக்கும். சென்னையில் அவனுக்கு மெட்ராஸை வந்து இந்த கண்ணை திறக்க முடியாது, அந்த கண்ணை திறக்க முடியாம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கு. மருத்துவத்துறைக்கு ஒரு அமைச்சர் மா சுப்பிரமணியன் இருக்காங்க. எல்லாருக்கும் மெட்ராஸை, நிறைய பேருக்கு, எல்லாருக்கும், எனக்கும் வந்து போய்விட்டது. மருத்துவத்துறை அமைச்சரோடு முதலமைச்சர் வாக்கிங் போறார். நீங்களா இருந்தா என்ன கேட்பீங்க? ஏன்னே நிறைய பேர்த்துக்கு மெட்ராஸை வருதா, பரவாயில்லையானே, மருந்தெல்லாம் ஸ்டாக் இருக்கா, எல்லாத்துக்கும் சரியா எல்லாம் பண்றீங்களான்னு. முதலமைச்சர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, அண்ணே கழகத்தலைவன் படம் பார்த்தீங்களா, படம் எப்படின்னு இருந்துச்சு? ஒரு முதலமைச்சர், நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, ஆனா முதலமைச்சருடைய கூட போற டீம் இந்த வீடியோவை மட்டும் சன் டிவியில போடுறான். இந்த வீடியோவை மட்டும் தான், வேற எதுவும் போடல. இந்த வீடியோவை மட்டும் இதை பார்த்து அப்படியே வைரல் ஆகுமா, மக்கள் வந்து ஐயோ நம்ம முதலமைச்சர் எவ்வளவு ஜாலியா இருக்காங்க பாருன்னு சொல்லுவாங்க. செருப்பு மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பறக்குது. அவன் மெட்ராஸை வந்து கண்ணை திறக்க முடியாத, சாப்பிட முடியாத சென்னையில சுத்திக்கிட்டு இருக்கு. காலங்காத்தால முதலமைச்சருக்கு இருக்கிற பிரச்சனை, அன்னை கழகத்தலைவனை பார்த்தீங்களா? சுப்பிரமணிய அண்ணன் முகத்தை நீங்க பார்க்கணும், அது நல்லா இல்லைன்னு எப்படி சொல்லுவேன் அப்படிங்கறக்காக அவர் வேற அப்படியே மென்னு முழுகிறார். அண்ணே பார்த்தனே நல்லா இருக்குண்ணே அப்படின்னு. ஏங்க பஸ்ல டிக்கெட் விற்கிற மாதிரி தியேட்டருக்கு வெளியே டிக்கெட்டா விற்கிறானே. திமுக காரங்கெல்லாம் புடிச்சு புடிச்சு அந்த படத்தை பார்க்க வைக்கிறாங்க. நான் சொன்னேன், அண்ணே அந்த படத்தை போய் நிறைய பேர் பார்க்க பார்க்க பிஜேபிக்கு ஓட்டு வரும்னு எல்லாம் போய் பார்க்கட்டும். அதாவது இந்த சோப்பு சீப்பெல்லாம் விற்பாங்க, நீங்களா டிவியில பார்ப்பீங்க. 2 கோடி ரூபா அமீர் கானுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்து அமீர் கான் வந்து இந்த பேஸ்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்படியே பல பல பலன் இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் பிராண்ட் அம்பாசிடர் அப்படிம்பாங்க. ஆனா நம்முடைய பட்டத்திலவசருக்கு எத்தனை படத்தை எடுப்பீங்க, எத்தனை படத்தை எடுத்து எங்களை சாவடிப்பீங்க, எத்தனை படத்தை நாங்க பார்க்கணும், நீங்களே சொல்லுங்க.